ஹாய், ஹலோ, வணக்கம் ettamil நேயர்களே, நான் உங்கள் ஜிவி. ஒரு ஒரு நாளும் நம்ம போஸ்ட் ஆஃபீஸ் ஸ்கீம்ஸ், முக்கியமான சேமிப்பு ஸ்கீம்ஸ்லாம் வந்து பார்த்துட்டு இருக்கோம். ஏற்கனவே ஒரு ஸ்கீமை நம்ம கொடுத்துருப்போம், பார்க்காத நபர்கள் போய் பார்த்துருங்க. இன்னைக்கு உங்களுக்காக ஒரு ஸ்கீம் வந்து கொண்டு வந்திருக்கேன். இந்த ஸ்கீம் எப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு மாதம் மாதம் வந்து வட்டி கொடுக்கக்கூடிய ஒரு சேவிங் ஸ்கீம். இந்த ஸ்கீமோட பேர் வந்து National Saving monthly income scheme. இந்த தேசிய சேமிப்பு மாதாந்திர வருமான திட்டத்தின் கீழே நீங்கள் இன்வெஸ்ட் பண்றீங்க அப்படின்ற பட்சத்தில் உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் ரேட்டாக செவன் பாயிண்ட் ஃபோர் பர்சன்டேஜ் வந்து உங்களுக்கு கொடுப்பாங்க. அதே போல் தனிநபர் கணக்காக இருந்துச்சு அப்படின்ற பட்சத்தில் உங்களுக்கு ஒன்பது லட்சம் மேக்ஸிமம் லிமிட்டாக இருக்கும். நீங்கள் அதுக்குள்ளே நீங்கள் வந்து இன்வெஸ்ட் பண்ணிக்கலாம். இல்லை கூட்டு கணக்காக இருக்குது அப்படின்றதுனா நீங்கள் வந்து பதினஞ்சு லட்சம் வரைக்கும் மேக்ஸிமம் வந்து இன்வெஸ்ட் பண்ணலாம். இதற்கான பீரியடாக பார்க்க போகிறது அஞ்சு வருஷம். இந்த அஞ்சு வருஷத்துக்குள்ளே இப்போ நிறைய பேர் கேள்வி வரும், நான் முன்னாடி எடுக்கிற மாதிரி இருந்தால் என்ன பண்ணும் ஜி அப்படின்னா, ஒரு வருஷத்துக்கு மேலே, அப்படி இல்லைன்னா மூணு வருஷத்துக்குள்ள இந்த டைம்ல தான் நீங்கள் வந்து எடுக்க முடியும். ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே நீங்கள் எடுக்க நினைச்சா எடுக்க முடியாது. அதே போல் நீங்கள் அப்படி எடுக்க போறீங்க அப்படின்ற பட்சத்தில் உங்களுக்கு சில டிடக்ஷன்ஸுமே இருக்கும். ரெண்டு சதவீதம் வந்து எடுப்பாங்க. நீங்கள் இந்த டைம்குள்ளே வந்து ஒரு வருஷத்துக்கு மேலே மூணு வருஷத்துக்குள்ளே நீங்கள் காசு எடுக்க போறீங்க, நீங்கள் வந்து க்ளோஸ் பண்ண போறீங்க அப்படின்ற பட்சத்தில் உங்களுக்கு ரெண்டு சதவீதம் உங்களோட இனிஷியல் இன்வெஸ்ட்மெண்ட்லேருந்து எடுத்துருவாங்க. அதுவே நீங்கள் மூணு வருஷத்துக்கு அப்புறம் வந்து நீங்கள் வந்து எடுக்க போறீங்க, இந்த இந்த பிளான் வந்து க்ளோஸ் பண்ண போறீங்க அப்படின்ற பட்சத்தில் உங்களுக்கு ஒரு சதவீதம் முதலீட்டுலேருந்து எடுப்பாங்க. ஆனால் என்னதான் டிடக்ஷன்ஸை பற்றி நம்ம பேசினாலும் எப்படி பார்த்தாலும் உங்களுக்கு வர இன்ட்ரெஸ்ட் இருக்குது தெரியுமா, அந்த இன்ட்ரெஸ்டோட இதை கம்பேர் பண்ணி பார்த்தீங்கன்னா அந்த ரெண்டு சதவீதம் ஒரு சதவீதம்ன்றது கம்மியாக தான் இருக்கும். எப்படியுமே உங்களுக்கு லாபம் இருக்க தான் செய்யும். சரி, இப்போ இந்த interest rate seven point four percentage interest ரேட்னா எந்த அளவுக்கு இன்ட்ரெஸ்ட் வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நீங்கள் ஒரு லட்சம் வந்து இன்வெஸ்ட் பண்றேன், நான் வந்து இன்னைக்கு ஒரு லட்சம் இன்வெஸ்ட் பண்றேன் அப்படின்னா அஞ்சு வருஷம் கழிச்சு எனக்கு முப்பத்தேழாயிரத்தி ஐநூறு ரூபாய் இன்ட்ரெஸ்ட்டாக வந்து எனக்கு கிடைக்கும். அசல் எனக்கு அப்புறம் இன்ட்ரெஸ்ட்டாக கிடைக்கும். இதுவே நான் மேக்ஸிமம் லிமிட் சொல்றாங்க தெரியுமா, அதுல பதினஞ்சு லட்சம், அந்த பதினஞ்சு லட்சம் நான் வந்து இன்வெஸ்ட் பண்றேன் அப்படின்ற பட்சத்தில் எனக்கு அஞ்சு லட்சத்தி ஐம்பத்தஞ்சாயிரம் வந்து எனக்கு இன்ட்ரெஸ்ட்டாக கிடைக்கும். இதுதாங்க இந்த இன்ட்ரெஸ்ட் ரேட். இதே போல இன்னும் நிறைய ஸ்கீம்ஸ் வந்து உங்களுக்காக நான் எடுத்து வச்சிருக்கேன். அதை வர வர நாட்களில் உங்களால் சொல்றேன். ஆனால் நீங்கள் அதெல்லாம் தெரிஞ்சுக்கணும், மிஸ் பண்ணக்கூடாதுன்னு நினைச்சா என்ன பண்ணணும்? சிம்பிள், ettamil சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஏன்னா உங்களுக்காக பேக் டு பேக் உங்களுக்கு தேவையான செய்திகள், ஸ்கீம்ஸ்லேருந்து எல்லாமே வந்து இங்கே இருக்குது. இதே போல் இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் உங்களுக்கு சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நான் உங்கள் ஜிவி. நன்றி.